Thank you. And எல்லா இங்க வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல ஒரு பெரிய வணக்கம். அண்ட் என்ன இன்வைட் பண்ணது மரியாதைக்குரிய ரமேஷ் அவங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய thanks. And route number 17 ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கெட்டப் பார்க்கும்போது அப்படியே ஆப்போசிட்டா உங்களையும் பார்க்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி இருக்கிறத விட இப்படியே வீட்டுல இருந்துருங்க, அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எஃபர்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போதே தெரியுது. நாங்க பிபியில தான் பழக ஆரம்பிச்சோம் பிக் பாஸ்ல. அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் தனக்கான ஒரு இடம் கிடைக்கணும், அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய ஒரு மனிதரா சக நண்பரா பார்த்திருக்கேன் அவரை. என்னன்னா இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் கீழே இருந்து எந்திரிச்சு வர்றதுக்கும் எல்லாமே இருக்கு, ஆனா என்னால மேல வர முடியல அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எல்லாம் இருக்கு, ஆனா எனக்கு ஒரு இடம் கிடைக்கலன்னு நிறைய நாள் ஏங்கி இருக்கு. அந்த ஏக்கம் கண்டிப்பா route no 17 உங்களுக்கு அது கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த படமும் சரி, ரூட் நம்பர் 17உம் சரி, ஒரு பெரிய பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த டீம்க்கே ஒரு பெரிய பாராட்டு. இப்ப என்னன்னா அந்த பாடலோட நான் எப்படியாவது அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு தூண்டுதல் கொடுத்துட்டீங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு எல்லா சார்பாகவும் நானும் உங்களை வாழ்த்துறேன் sir. Thank you so much sir. And சகோதர ஆரி, உங்களை மற்றவங்க பேசி கேட்கும் போது எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷமா இருக்கு. And thank you, thank you so much. எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பா படம் பார்த்து இருக்கிற எல்லா கலைஞர்களையுமே சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much.
Okay, அங்க ஒரு ரொம்ப நேரமா ஒரு பையன் லவ் you நிஷாக்கான்னு சொல்லி கத்திட்டு இருக்கான்.
அவன் I love you சொல்லியிருப்பான், ஆனா எனக்கு சொல்லியிருப்பான், உனக்கு சொல்லியிருப்பான்.
எனக்கு எப்படிக்கா சொல்லுவான்?
எனக்கு எப்படி சொல்லுவான்?
ஏன்னா உங்களை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நீங்க வந்து மக்கள் மனசை கவர்ந்திருக்கீங்க.
அப்பா I love you தம்பி.
அப்ப சொல்லிடுங்க.
Thank you. And press media எல்லாருக்குமே thank you.
இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அண்ட் ப்ளஸ் my friends, இந்த ஷார்ட் நோட்டீஸில் அவங்க கூப்பிட்டு இங்கே எனக்காக சப்போர்ட் பண்ண வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, நானும் அபிலாஷ் எப்பயுமே மீன்ஸ் ஈவினிங்காக ஜாலியாக உட்காந்து பேசி நிற்போம். அப்படியே காமெடி காமெடியாக பேசிட்டு என்ன, நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் தாய்கர்னு சொல்லி. சரி பண்ணியிருக்கீங்க, நல்லப்பா நல்லதுப்பான்னு சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறமா நான் இன்னொரு கதை வச்சிருக்கேன், அது நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கதையை சொல்லும் முதல்ல அது நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் சொல்றேன்னு சொன்னாங்க. ஸோ கதை சொல்லும்போது 1 ஹவரில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. ஒன்றுமே புரியல. என்னடா கதை ஸ்டார்ட் பண்ணாதான் தெரியுது, முடியும் போது ஒன்றுமே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஒரு நல்ல கதையாக இருந்தது. அண்ட் ஸ்டார்ட் பண்ணோம் படத்தை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபாரஸ்ட், 90% வந்து காட்டில் தான் ஷூட் பண்ணோம். ஒரு பெரிய குகை செட்டு நாங்கள் ஃபுல்லாகவே கேவ் தான் இருந்தது. அதில் 50-60 பேர் அதுலேயே உள்ளார இருந்தாங்க. முதலே மூச்சு எடுக்க முடியல. அதில் 60 பேர் வேர்வையோட வந்து பக்கத்தில் வந்து இருந்தாங்க. இந்த ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த குகையை விட அந்த அந்த மெழுகுபத்தி தான் அந்த பட்ஜெட் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ மெழுகுபத்தி யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபுல் புகை மண்டலமாக இருக்கும். அண்டு ஒரு ஒரு மெழுகுபத்தியுமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் யார் பாருங்க, அசோசியேட் டைரக்டர் ராஜேஷ்.
ஒரு சின்ன மிஸ்டேக், நான் இந்த படத்தில் நடிக்கல, நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப அழகா இருக்கேன் ட்ரெய்லர். ஃபர்ஸ்ட் அபி என்ன பேசும்போது வந்து ரொம்ப சண்டைக்காரன் வர சொல்லிவிடுறேன், எப்ப பாரு சண்டை போடுவேன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. பட் ரொம்ப ஆரோக்கியமான சண்டையா இருக்கும். ஏன்னா எப்பயுமே சண்டை போடுறது வந்து ஸ்கிரிப்டுக்காக தான். ஸ்கிரிப்ட் பேச உட்காந்தாலே சண்டை தான் ரெண்டு பேரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல நண்பர். சொல்லும்போது சொன்னீங்க ஃபர்ஸ்ட் படமும் சேம் ப்ரொடியூசர் அப்படின்ட்டு, அடுத்த படமும் அதே ப்ரொடியூசர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா ப்ரொடியூசர் பணம் கொடுத்து வேலை செய்யறதாலும் சார் தான் எல்லா வேலையும் செய்யறது. ப்ரொடக்ஷன்ல டீம் எனக்கு தெரியல, ஷூட்டிங்ல ரமேஷ் பிரதர் தான் கேட்கணும், ப்ரொடக்ஷன்ல டீம் தான் வந்து கொடுத்தாரா? அந்த மாதிரி எல்லா வேலையும் நான் பாடுற நாள்ல இருந்து எல்லா வேலையும் ஒரு இடத்துல நிக்கிறதே கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்காரு மனுஷன். ஸோ அதுக்காக அடுத்த படமும் ப்ரொடியூசர் கொடுப்பாருங்க. ஸோ கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். And house of sir, I am so blessed. உங்க பக்கத்துல உட்கார்ந்ததே எனக்கு பெரிய ரொம்ப ரொம்ப I'm feeling so blessed. And இந்த ஸ்டேஜ்ல சுஜாதா சிச்சிலாம் இருக்கும்போது நான் உங்க எல்லாரும் பக்கத்துலையும் உட்கார்ந்தது எனக்கு ரொம்ப I am feeling very proud. And Ramesh brother, இப்போதான் வரும்போதே சொன்னேன் ஜப்பான்ல நடந்த விஷயம். அண்ட் இப்போ யாரோ பேச சொன்னாங்க, ஃபரானா விஷயம் சொன்னாங்க. இப்போ சமீபத்தில் வர படங்கள்ல நோட் பண்ற அளவுக்கான ரொம்ப யதார்த்தமான ஆக்டிங் வந்து வெளியே வந்துட்டே இருக்கு. அது வந்து எப்படி சொல்றது, எல்லாரும் சொன்னாங்க எல்லாம் இருக்கு வெளியில, அப்படிலாம் இல்லவே இல்லை. சினிமால நிரந்தர வெற்றியும் இல்லை, நிரந்தர தோல்வியும் இல்லை. நம்ம வேலை பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான், நம்ம நடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்மளுக்கான ரசிகர்கள் எங்கேயோ இருந்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் வந்து பெருசா பார்க்கறதே இல்லை. வெற்றி தோல்வின்றது நம்மளுடைய சம்பளம் ஏறும்போதும் நம்மளுடைய டேட் இல்லாம போகும்போது தான். பட் நம்ம ஆத்ம திருப்தி நடிச்சுட்டே இருக்கிறது. ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. நீங்க அதை சிறப்பாக செஞ்சுட்டே இருக்கீங்க. அண்ட் இதுல பார்க்கும்போது ரெண்டு லுக் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு லுக்லயும் என்ன, நான் எப்பயுமே உடம்ப பார்த்து ரொம்ப இதுவாக வெளியே பார்த்தா உடம்பு நீட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பேக் வச்சிருக்கீங்க. ஸோ வெரி நைஸ். அண்ட் லுக்கும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கு. அண்ட் நியூ கமர்ஸ் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Welcome to Tamil cinema. Tamil cinema வந்து லாங்குவேஜ்லாம் ஒன்றும் பேரியர்லாம் இல்லைங்க. இந்த சினிமா அந்த சினிமாலாம் இல்லை, எந்த சினிமா இருந்தாலும் சினிமா தான். அது நடிப்பு நம்ம எங்கே கொடுத்தாலும் மக்கள் ரசிச்சாங்கன்னா நம்மளை கூட்டி போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதை பற்றிலாம் எனக்கு ஃபீலாக பண்ண வேண்டாம். அண்ட் மொத்தமாக இந்த டீமுக்கு thank you. And என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி தேட்டரில் பாருங்க.
அதுக்கப்புறம் என்ன சொல்றது? Thank you so much.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because நான் route No. 17 படத்தை வந்து தியேட்டர்ல பார்த்துருக்கேன். அபிலாஷ் சார் கூட எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ரொம்பவே ரொம்பவே எல்லா ஸ்டார் காஸ்ட்டுமே அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக அண்ட் வெரி மியூசிக்கலாக ஒரு ஒரு காட்சி நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து டிஓபி சார் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் மெயினாக ஜித்தின் ரமேஷ் சார் பற்றி நான் சொல்லியே ஆகணும். ரொம்ப ரொம்பவே நல்லா, லைக் I was stunned அவங்க ஆக்டிங் பார்க்கும்போது. ஏன்னா we have seen him as very sweet, nice, simple person. ஆனால் இந்த படத்தில் பார்க்கும்போது அப்படியே வேரியேஷன் உங்களால் வந்து பார்க்க முடியும். And music side is amazing. அதில் ஒரு சாங் நம்ம வந்து பார்த்தோம். ப்ரொடியூசர் பற்றி நான் சொல்லியே ஆகணும், அமர் சார் பற்றி. ஒரு டைரக்டரும் ப்ரொடியூசரும் ஒரு டீமே வந்து ரொம்ப இவ்வளோ அன்பா ஒரு ஃபேமிலி அட்மாஸ்பியர் மாதிரி இருந்தாங்க. அபிலாஷ் சார் எனக்கு நிறைய சொல்லியிருந்தாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த அனுபவங்கள் எல்லாமே. அபிலாஷ் சார் பற்றி சொல்லணும்னா is such a talented director. ரொம்பவே ஒரு ஒரு லைக் ஃப்ரம் ஃபஸ்ட்டு சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் வந்து நான் அப்படி தான் அந்த படத்தை வந்து பார்த்தேன். இன்பிட்வீன் அவங்க பிரேக் விட்டால் ஏன் அவங்க பிரேக் விட்டுருக்காங்க அப்படி வந்து இருந்தது. அண்ட் நிறைய புதுமுகங்கள், அவங்க ஆல்ரெடி நிறைய மலையாளத்தில் படம் நடிச்சிருக்காங்க. இதில் நடித்த லீட் ஆக்டர்ஸ் அஞ்சு இருக்கட்டும், அகில் இருக்கட்டும், அண்ட் பர்டிகுலர்லி அதில் நடித்த அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி ஒரு சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே வந்து அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ 29ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது தியேட்டரில். போயிட்டு இந்த படத்தை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஒரு புது முயற்சி அவங்க சைட்லேருந்து. சின்ன படங்களை வந்து ஒரு இப்படி வந்துட்டு இருக்க அப்கமிங் மூவிஸை வந்து போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. தியேட்டரில் போயிட்டு இந்த படத்தை வந்து பாருங்க. இந்த விழாவுக்கு எனக்கு கொடுத்த ஜான் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பியூட்டிஃபுல் சாங் இப்போ நீங்க கேட்டீங்க. இந்த சாங் ஃபார் இவ்வளோ அமேசிங் க்ரூ உள்ள இந்த மூவிக்கு இந்த ஒரு பியூட்டிஃபுல் சாங் போய் சேர்ந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த ஈவினிங் எனக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எக்ஸ்ட்ரா சந்தோஷம் என்னன்னா, one of my most favourite composers of all time, our dearest Ouseph Bachan uncle, my dearest Ouseph uncle. Kerala he is the senior most composer இப்போ 40-50 years இப்போ. He's given us so many classics எங்களுக்கு கொடுத்துருக்காரு ஔசேப்பச்சன் அங்கிள். ஸோ நான் ஔசேப் அங்கிளுக்கு என்ன ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து என்னோட கரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது அவ்வளோ அழகான சாங்ஸ் எனக்கு கொடுத்துருக்காரு.
And இப்போ சார் வந்து, சார் இல்லை, சாரி, அங்கிள் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில his first movie. I don't know why it took him so long. ஏன் அங்கிள், ஏன் இவ்வளோ நாளா நீங்க வரல? But better late than never. Welcome to Tamil film industry. எல்லாரும் கண்டிப்பாக அவுசேப்பச்சன் அங்கிளை with open heart, open arms எல்லாரும் welcome பண்ணோம். தமிழ் நம்ம மக்கள் எல்லோரும் அங்கிளோட சாங்ஸ்க்கு உங்களோட லவ் கொடுக்கணும். Such an amazing composer and இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாங் கொடுத்துருக்காரு யுகபாரதி சாரோட வரிகள்ல. So thank you so much uncle once again. Abhilash அவர்களுக்கு best wishes to the team. You have such an amazing crew. And Jithan sir, I'm waiting to watch this movie. And Anju, to you also, you look so pretty. So thank you so much. And looking forward to watching this.
ராசாயே ராசா கண்ணே, சாய்ந்தாட முன்னே முன்னே, உன் தோளில் நீ இருந்தால் கூழாங்கல்லும் ஆகும் முன்னே. தாராரே, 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 முத்தங்கள் போதுமடா.
And இதோட சரணம் ஆல்சோ சார் வந்து such a melody maker. Love you uncle. And மலையாளத்துல இருந்து என்னோட மோஸ்ட் ஒரு பெரிய ஹிட் சாரோட மியூசிக்ல வந்து
யாதவம் ஹரி மாதவம் ஹிருதயரானம் நந்தனம் அருச்சந்தனம் ஷாரே கிருஷ்ணா. ஒருவர் பாடி விதுரமாம் ஒரு கீதம். ஒரு கீதம், ஒரு மானச கீதம்.
அங்கிளுக்கு நேஷனல் அவார்ட் கிடைச்ச மூவி இது. Thank you so much.
First of all, a big congrats to the full team. Trailer அப்படி பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஓகே, டிரெக்டர் அபிலாஷ், எனக்கு அபிலாஷ் இந்த ஃபர்ஸ்ட் பேசின போதே அபிலாஷை ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ரொம்ப சிரிச்ச முகம் அப்படி. That itself is the first எனக்கு ரொம்ப அட்ராக்ஷனா தெரியற ஒரு குவாலிட்டி அது. அண்ட் அந்த trailer is so beautiful and
The song is also beautiful. <laughs> Actually நான் ஜாஸ்தி I think என்னோட நான் பாடின டைம்ல ஜாஸ்தி இப்படி ஆடியோ லான்ச்சுக்கு போனதில்லை. ஸ்வேதாவோட ஒண்ணுமே நான் போனதில்லை. First time I'm coming. அது mainly for Ousepettan, <laughs> because he's so special for all of us. எனக்கு அவங்க he's a guru only. எங்களுக்கு நிறைய பாட்டு, அந்த பாடுற டைம்ல நிறைய he has given so much of என்ன சொல்றது, study material for us அந்த ரெக்கார்டிங் டைம்ல எல்லாம். And for Shweta also, ஸ்வேதாவோட Filmfare award first அவங்களோட சாங் தான். So welcome to Tamil industry Ouseppetta. Shweta சொன்ன மாதிரி இனி ஒரு அவங்களோட நிறைய படங்கள் வரட்டும், நிறைய ஹிட் சாங்ஸ் கொடுக்கும். அண்ட் வேற என்ன, வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும்னு மனசார வாழ்த்துறேன். All the best, all the best Ramesh.